Hello friends, welcome to Crunchy Chopping. Today நம்ம சேனலில் டேஸ்டியான கருவாட்டு குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு தேங்காவை இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஃப்ரை பண்ண ஆனியனை சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ண தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச சொரக்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் வேகிற அளவாக தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கோம். அதோட நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இதோட 2லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம கரைச்சி வச்ச புளி தேங்காய் கரைசலை சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாட்டை சேர்த்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான சிம்பிளான கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.